ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முருகநாமத்தை சொல்லணும் அப்படின்னாலே எத்தனையோ பிறவிகள்ல செஞ்ச புண்ணியத்தின் பலனாகத்தான் முருகநாமத்தையே நம்மால சொல்ல முடியும் அப்படிங்கறத நம்ம சென்ற பதிவுல பார்த்தோம். ஆனா முருகனினுடைய ஒரு பாடல் தன்னுடைய தூக்கு தண்டனையே ரத்து செய்திருக்கிறது ஒரு மனிதருக்கு அப்படின்னா யாராலையாவது நம்ப முடியுமா? இது உண்மையாக நடந்த சம்பவம். எங்க அப்படின்னா திருச்சியில உறையூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்லதான். இதை யார் பாடினது அப்படின்னு கேட்டா அதுக்கு மேல நீங்க ஆச்சரியப்படுவீங்க. காதர் பாக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய நண்பர். அப்பெல்லாம் வந்து திரைப்படங்கள் வந்து அந்த அளவுக்கு வராத காலம். திரைப்படங்கள்னா ஒரு ரேரா தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். திரைப்படங்கள் வேரூன்றாத காலம் அப்படின்னு சொல்லலாம். எங்க பார்த்தாலும் நாடக கச்சேரியும் இசை கச்சேரியும் மட்டும்தான் நடக்கும். இதுல வந்து நிறைய நாடக குழுக்கள் எல்லாம் இந்த காதர் பாஷாவுடைய ஹார்மோனிய கச்சேரிய ரொம்ப விமரிசையா போடுவாங்க. அவருடைய கால் ஷீட்டுக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஹார்மோனிய கச்சேரியில மிக பிரபலமான ஒருத்தர் இந்த காதர் பாஷா. அவருடைய அந்த ஹார்மோனிய கச்சேரிக்கு நிறைய குழுக்கள் தவம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அரங்கத்துல அந்த காலத்துல பாஞ்சு கட்டை ஆறு கட்டைன்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அஞ்சு கட்டை ஆறு கட்டையில அவர் பாடுற பாட்டு, ஹார்மோனியத்தை இசைச்சுக்கிட்டே அவர் பாடுற பாட்டு அப்படிங்கிறது அந்த அரங்கத்துல இருக்கிற கடைசி மனிதர் வரைக்கும் அவ்வளவு தெளிவா கேட்குமா. அப்படின்னா அவர் எவ்வளவு சத்தமா பாடணும், சத்தமா பாடும் பொழுதுமே அந்த இசையை விடாம பாடணும், அது கூடவே அந்த ஹார்மோனியத்தையும் இசைத்து கொண்டே பாட வேண்டும். அப்ப எவ்வளவு திறமையானவர் அவர். அவர் வந்துட்டு இந்து மத பக்தி பாடல்களையும் பாடுவார், இஸ்லாமிய பாடல்களையும் பாடுவார், இந்துவும் இஸ்லாமியமும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பாடல்களையும் பாடுவார். கூடவே என்ன பண்ணுவார் அப்படின்னா தேசபக்தி பாடல்களை பாடுவார். நூத்தி இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க நம்ம ஆட்சி கொண்டு இருந்த நேரம். இவர் தேசபக்தி பாடல்களை பாடின உடனே இவர் மேல வழக்கு போட்டு கைது பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் சிறையில இருந்தார். சிறையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சும்மா இருப்பாரா மனுஷன்? மறுபடியும் தேசபக்தி பாடல்களை பாட ஆரம்பிச்சுட்டார். இது தெரிஞ்ச ஆங்கிலேயர்கள் வந்து பயங்கரமா கோபமாயி மறுபடியும் இவர் மேல பொய்யா ஒரு கொலை வழக்கு போட்டு கைது பண்ணி சிறையில அடைச்சிடுறாங்க. தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டு விடுகிறது காதர் பாஷாவுக்கு. தூக்கு தண்டனையை நிறைவேற்றுகின்ற நாளும் வந்து விடுகின்றது. ஜெயில இருக்கிற அதிகாரி, ஜெயிலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜெயில் அதிகாரியும் வர்றாங்க. தூக்கு தண்டனையை நிறைவேற்றுகின்றதுக்கு ஒரு அதிகாரி இருப்பாங்க இல்லையா, அந்த அதிகாரியும் வர்றாங்க. ஜெயில இருக்கிற ஒரு மருத்துவர் டாக்டரும் வர்றாங்க. ஏன்னா அதுதானே அவங்களுடைய ப்ரொசீஜர். அதனால மூணு பேரும் வர்றாங்க சிறைக்கு. சிறைக்கு வந்து இவரை பார்த்த உடனே பார்த்துட்டு, உங்களுக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, கடைசியா என்னோட ஹார்மோனியத்தை வச்சு ஒரு பக்தி பாடல் பாடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காதர் பாஷா சொல்றாரு. சரி ஓகே, பக்தி பாடல் தானே பாடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஹார்மோனியத்தை அவருக்கே எடுத்து கொடுத்துட்றாங்க. அவரும் பாட ஆரம்பிச்சிடுறாரு.
சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரித்தேன் சுப்பிரமணிய வேலா, பசுந்தோகை மயில் மீதில் ஏறி வாருடனே காத்தருள்வாய் ஐயா முருகையா அப்படின்னு ஆரம்பிச்சு வா வா கா வா கா அப்படின்னா காத்தருள்வாய், வா வா கா வா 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 கந்தாவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை முடிக்கிறார். பாடுறாரு பாடுறாரு. முக்கால் மணி நேரம் ஆச்சு அவர் பாடி முடிக்கிறதுக்கு. ஆனா அந்த முக்கால் மணி நேரமும் அந்த ஆங்கிலேய அதிகாரிகள் அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. முக்கால் மணி நேரம் ஆனதுல தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகின்ற அந்த நேரம் வந்து தவறி போயிடுது. தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்ற அந்த நேரம் தவறி போச்சு அப்படின்னா அந்த கைதியை மறுபடியும் நீதிபதி முன்னாடி எடுத்துட்டு போய் மறுபடியும் தூக்கு தண்டனை விதிக்கிறதுக்கான நேரத்தை நீதிபதி கிட்ட இருந்து தான் நாம உத்தரவு வாங்கணும். அதனால என்ன பண்றாங்க அதிகாரிகள், அவரை நீதிபதிக்கு முன்னால அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்ற அந்த நேரம் வந்து தவறி போச்சு, அதனால மறுபடியும் ஒரு நேரம் குறிச்சுதாங்க அப்படின்னு உத்தரவு கேட்கிறாங்க இந்த அதிகாரிகள்லாம். சரி, ஓகே, தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்ற நேரம் வந்து தவறி போச்சு, என்ன காரணத்தினால நேரம் தவறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி கேக்குறாரு. இவங்களும் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. கடைசி ஆசை என்னன்னு கேட்டோம், என்னுடைய ஹார்மோனியத்தை வச்சு நான் ஒரு பக்தி பாடல் பாடணும்னு சொல்லி கேட்டாரு. நாங்களும் சம்மதிச்சோம். பாடி முடிக்கிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சு. முக்கால் மணி நேரம் ஆனது பெருசல்ல, நாங்கள்லாம் அந்த பாடல்ல மெய் மறந்து லயிச்சு போயிட்டோம், அதனால நேரம் தவறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்றாங்க அந்த அதிகாரிகள். இதை கேட்ட நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? அப்போ நீங்க முக்கால் மணி நேரம் ஒரு பாட்டை கேட்டு லயிச்சு போய் தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்ற அந்த நேரத்தையே தவற விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த பாடலை இங்கேயும் பாட சொல்லுங்க, நானும் கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு அந்த நீதிபதி. உடனே ஹார்மோனியத்தை எடுத்து தர்றாங்க. அவரும் பாட ஆரம்பிக்கிறார். மறுபடியும் அதே பாடலை பாடுறாரு. முக்கால் மணி நேரம் பாடிக்கிட்டே இருக்கிறாரு. நீதிபதி கண்ணுல அப்படியே கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர் தார தாரையா கொட்டுது. தீர்ப்பு என்ன சொல்றாரு தெரியுமா? இவருடைய தூக்கு தண்டனையை ரத்து செய்து விட்டேன் அப்படின்னு தீர்ப்பு எழுதிட்டு பக்கத்துல ஒரு குறிப்பும் எழுதி வைக்கிறார், என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு மனதை உருக்குகின்ற ஒரு பக்தி பாடலை பாடுகின்ற ஒருவர் கண்டிப்பாக கொலை செய்யும் எண்ணத்தோடு இருந்திருக்கவே மாட்டார், அவர் கொலையும் செய்திருக்க மாட்டார், அதனால இந்த தூக்கு தண்டனையை நான் ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு எழுதினார் பாருங்க. அப்போ அந்த முருகப்பெருமானினுடைய ஒரு பக்தி பாடல் அனைவரையுமே கண் கலங்க வச்சு மெய் மறக்க வச்சு தூக்கு தண்டனையே ரத்து பண்ணுகின்ற அளவிற்கு கடைசி நேரத்துல முருகப்பெருமான் வந்து காத்து அருளினார் அப்படின்னு தான் சொல்லணும். இது மேஜிக் அப்படின்னு சொல்லணும். முருகப்பெருமான சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கடைசி நொடியிலே கூட வந்து நம்மை காப்பாற்றி அருளுவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.